சென்னை புறநகர் பகுதிகளில் கொட்டி தீர்த்த கனமழை. போரூர் மேம்பாலம் அருகே குளம் போல் தேங்கிய மழைநீர். சாலையில் தேங்கிய மழை நீரில் மூழ்கியபடி பயணித்த வாகன ஓட்டிகள். சென்னை புறநகர் பகுதிகளில் கடந்த இரு தினங்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டது. இதனால் பொதுமக்கள் வெயிலில் கடும் அவதி அடைந்து வந்தனர். இந்த நிலையில் சென்னை புறநகர் பகுதிகளான மதுரவாயல், போரூர், வானகரம், ராமாபுரம், வளசரவாக்கம் உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் திடீரென மாலை வானம் இருள் சூழ்ந்து ஒரு மணி நேரமாக கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் குறிப்பாக போரூரில் இருந்து ராமாபுரம் செல்லக்கூடிய பிரதான சாலை போரூர் மேம்பாலம் அருகே சாலையில் மழை நீர் குளம் போல் தேங்கி நின்றது. இதனால் வழியாக செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் பெஞ்சுகின்ற மழை நீரில் மூழ்கியபடி பயணித்து செல்லக்கூடிய சூழல் ஏற்பட்டது. ஒரு மணி நேரம் மழைக்கு சாலையில் மழை நீர் குளம் போல் தேங்கிய சம்பவம் வாகன ஓட்டிகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது என்பது குறிப்பிடத்தக்கது.